திருச்சிற்றம்பலம். திருப்புகழ் திரு அண்ணாமலை. திருச்சிற்றம்பலம். உலையில் அனல் ஒத்த உடலின் அனல் பற்றி உடுபதியை முட்டி அமுதூறல் உருகி வரவிட்ட பரம சுகமுற்று உனதடியை நத்தி நினையாமல் சிலை நுதலிலிட்ட திலதமவிற் போட்டு திகழ் முகவர் முத்து நகையாலே சிலகு வளையிட்ட மயல் கவலைப்பட்டு திருடனென வெட்கி அலைவேனோ களை கனக வட்ட திமிலை பறை கொட்ட கனக மயில் விட்ட கதிர்வேலா கருதளரின் முட்டி கருகி வரு தொட்ட கதம மணர் உற்ற குலகாலா அலை கடல் உடுத்த தலமதனில் வெற்றி அருணை வளர் வெற்பில் உறைவோனே அசுரர்களை வெட்டி அமரர் சிறை விட்டு அரசு நிலையிட்ட பெருமாளே உலையில் அனல் ஒத்த உடலின் அனல் பற்றி உடுபதியை முட்டி அமுதூறல் அசுரர்களை வெட்டி அமரர் சிறை விட்டு அரசு நிலையிட்ட பெருமாளே. வள்ளி தெய்வ சேனாதிபதிக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம்.